பிச்சை எடுக்க கூட லாய்க்கில்லை என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய உண்மை.
திருச்செந்தூர்ல செந்தமிழ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம seeman அண்ணன் அவர்கள் பளிச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது என்ன திடீர்னு இவர் கேட்டிருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தமிழ் தான் எங்களுடைய மூச்சு அப்படின்னு சொல்லி எப்பவுமே செந்தமிழை பத்தி புகழாரமா பேசிட்டு இருக்கிற அந்த ஒரு நபரு இப்ப வந்து முருகப்பெருமான் அவர்களை வச்சு அங்கங்க அரசியல் நடக்கிற விஷயங்கள் தெரியும், பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஒரு பெரிய களத்தையே கூட்டி வச்சிருக்கிற விஷயங்களும் தெரியும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும் அப்படிங்கறதுலதான் அவரு அடுத்தடுத்த கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காரு. அண்ட் ஈவேராவை யார் யாரெல்லாம் நம்மளுடைய கொள்கை தலைவரே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற திமுகவினரும் அண்ட் தவெக கட்சியினரும் பார்த்து மிரள வைக்கிற மாதிரியான சம்பவம் சேர்ந்து நடந்திருக்கு. ஸோ டோட்டலா உங்களுக்கு கவர் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படிங்கறது கிளீன் அண்ட் டீடைலா சொல்றேன். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈடிய போட்ட உடனே மோடி மோடின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணத்துக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கலாய்க்கிறாரு.
கூட்டத்துக்கு வர முடியாது. போட்டார் ஈடி, ஓடி வாரே மோடி.
காரணம் என்ன, ஒரு ஒரு டைமும் திமுக வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதாவது லைக் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் திமுகவை கூப்பிட்டாலும் நான்லாம் வரமாட்டேன், அவங்க என்ன என்ன கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா காலரை தூக்கி விட்டுட்டு இருந்தவர் இடி தமிழகத்துல அதுவும் திமுக காலத்தை சுத்தி சுத்தி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிச்சுக்கிட்டு டெல்லி பயணம் மேற்கொண்டது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறாரு.
தீந்தாரும் தீந்தாரும் சேர்ந்தார். யார் பக்கத்துல? சந்திரபாபு நாயுடு. ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா, எப்படியாவது விடுவீங்கய்யா, எதை நிதியவா? இல்லைங்க உதயநிதியை.
சோ சந்திரபாபு நாயுடுவை மட்டும் சும்மா விட்டு வர என்ன, சந்திரபாபு நாயுடுவை ஒரு அப்பா ஸ்தானத்திலையும் ஸ்டாலின் அவர்களை புள்ள ஸ்தானத்திலையும் ரெண்டு பேரும் போய் நிதியை கொடுங்க நிதியை கொடுங்க நிதியை திரும்பவும் எங்களுக்கு மாத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுற மாதிரி, எந்த நிதி அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் கேட்கிற மாதிரியும் உதயநிதிங்க அவரை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சந்திரபாபு அண்ட் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கேள்வி கேட்கிற மாதிரி ட்ரோலும் மீம்ஸும் ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி இன்டர்நெட்ஸ்ல இப்ப பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. லைக் இப்ப இந்த மாதிரியான சம்பவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது மேடையில போட்டு உடைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈவேரா வந்து தமிழ் பேசுறதையும் தமிழ் இலக்கியத்தையும் ரொம்ப கொச்சையா அப்போல இருந்து பேசிட்டு இருந்தாரு. அவர் பேசுனது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஆனா கடைசி வரைக்கும் தமிழை வச்சுதான் அவர் கடைசி வரையும் பேசி பேசி பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈவேராவை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு. ஆனா இது வந்து அவர் நார்மலான நடந்த ஒரு விஷயமா சொல்லியிருந்தாலும் இதை கொள்கை தலைவர்களா ஏத்துட்டு இருக்கிற திமுகவினர் அண்ட் தவெக இவங்க இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி களமா தான் இருக்கு. ஸோ முருகப்பெருமானுடைய அபிஷேகம் எப்ப வேணா செஞ்சுக்கோங்க, என்ன வேணா செஞ்சுக்கோங்க, ஆனா அது தமிழ்ல செய்யப்படுமா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் அவர் வைக்கிற ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. ஸோ தமிழ் பேசியே கடைசி வரைக்கும் பிச்சை எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன ஈவேராவை பத்தி இப்போ சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் அவருக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்பவுமே பேசிட்டு மட்டும் தான் இருக்கோம், முயற்சி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு கேள்விகளும் தமிழ் இலக்கியங்கள்ல தமிழ்ல நீங்க வந்து ஓதுறதாகட்டும் மந்திரம் பண்றதாகட்டும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வைக்கப்படுற ஒரு கோரிக்கையா இருக்கு. ஸோ தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு தமிழ்ல ஏன் அதுக்கான ஒரு மந்திரம் சொல்லக்கூடாது, அதற்கான உச்சரிப்புகள் சொல்லக்கூடாதுங்கிறது தான் ஒரு கேள்வியாகவும் இருக்கு. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.